அறிவும் வளரணும் அது தாண்டா வளர்ச்சி ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அது தாண்டா வளர்ச்சி நாளும் ஒவ்வொரு பாடும் கூறும் காலம் தரும் பயிற்சி உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி மனிதனாக வாடிட வேணும் தம்பி மனதில் வையடா வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா நீ வலது கையடா தனியுடைமை கொடுமை தீர தொண்டு செய்யடா நீ தொண்டு செய்யடா நானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா எல்லாம் பழைய பொய்யடா